ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். வயிறழல வாளுருவி வந்தானை அஞ்ச எயிரிலக வாய்மடித்த தென்னே பொறியுகிறாள் பூவடிவை ஈடழித்த பொன்னாழி கையானின் சேவடி மேல் ஈடழிய சேற்று. மலரின் மென்மை தன்மையை அடியோடு போக்கிய மிகவும் மென்மையான அழகிய திருவாழியை கொண்ட திருக்கையை உடையவனே, என்ன தீங்கு நேருமோ என்று அடியார் வயிறெறியும்படி வாளை உருவிக்கொண்டு வந்தவனான இரணியனை நடுங்கும்படி உனது திருவடிகளின் மேலே போட்டுக்கொண்டு பல வர்ணமான நகங்களினால் கட்டு குலைந்து போகும்படி கொன்று, மேலும் சீற்றம் மாறாமையால் பற்கள் வெளி தெரியும்படி நீ வாயை மடித்துக் கொண்டிருந்தது எதற்காக? ஓம் நமோ நாராயணாய.